நிறையா பேர் எங்கள் ஏரியாவில் ஊராட்சிகளாக இருக்கட்டும், பேரூராட்சிகளாக இருக்கட்டும், நிறையா பேர் வந்து சந்தேகப்பட்டு கேட்குறீங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரோடு வரல, இந்த ரோடு எப்படி போடுறது, எங்களுக்கு வந்து தண்ணி டேங்க் இல்லை, தண்ணி வசதி இல்லை, இதெல்லாம் வந்து உள்ளவங்களுக்கு இந்த பதிவு தேவையில்லை. அரசியல் பவர் இல்லாமல் நமக்கான தேவைகளை, அது ஊராட்சியாக இருந்தாலும் பேரூராட்சியாக இருந்தாலும் நகராட்சியாக இருந்தாலும் நமக்கான ஒரு அரசு திட்டங்களை நம்ம வந்து எப்படி இங்கே பாருங்கள், இந்த ஸ்க்ரீன்லேயே நான் காமிக்கிறேன். எங்கள் ஊராட்சி செயலாளர்கிட்ட சொல்லி சின்ன கழனிவாசல் ஆனந்தலி வாய்க்கால் இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. எங்கள் வீட்டுக்கு போகிற வழி அது. பேராவூர்லேருந்து போகிறதுக்கு பிரதானமாக அந்த அந்த ஆற்றுக்கரையில் போனோம்னா ரொம்ப பக்கம். கிட்டத்தட்ட 180 குடும்பங்களுக்கு மேலே அந்த தெரு வழியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஒரு தீர்மானம் வைக்க சொன்னேன். சின்ன கழனிவாசல் அதுக்கான பதிவு தான். ஏன் அப்படி இது ஏன் உங்களுக்கு முக்கியமான பதிவு அப்படின்னா, நிறையா பேர் எங்கள் ஏரியாவில் ஊராட்சிகளாக இருக்கட்டும், பேரூராட்சிகளாக இருக்கட்டும், நிறையா பேர் வந்து சந்தேகப்பட்டு கேட்குறீங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரோடு வரல, இந்த ரோடு எப்படி போடுறது, எங்களுக்கு வந்து தண்ணி டேங்க் இல்லை, தண்ணி வசதி இல்லை, இதெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைக்கல, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. எங்களுக்கு வந்து வீடியோ போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த வீடியோ போடுறதுல சில சிக்கல்கள் இருக்குது, அதை பற்றி தான் பேச போகிறேன். ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இதை பாருங்கள். நீங்கள் முதல்ல ஒரு 5 வருஷமாக இல்லை, 10 வருஷமாக ரோடு இல்லை அப்படிலாம் நிறையா பேர் சொல்கிறீங்க. ஒரு தண்ணி குடி தண்ணி இல்லை அப்படின்லாம் நிறையா பேர் என்கிட்ட கால் பண்ணி பேசுகிறீங்க. ஸோ அரசியல் பவர் உள்ளவங்களுக்கு இந்த பதிவு தேவையில்லை. அரசியல் பவர் இல்லாமல் நமக்கான தேவைகளை, அது ஊராட்சியாக இருந்தாலும் பேரூராட்சியாக இருந்தாலும் நகராட்சியாக இருந்தாலும் நமக்கான ஒரு அரசு திட்டங்களை நம்ம வந்து எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஊராட்சி, ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு ஊராட்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த ஸ்க்ரீன்லேயே தர்றேன். இப்போ நான் ஊராட்சியில் வந்து நமக்கு ஊராட்சினா ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா கிராம சபா. ஏன்னா நம்ம பொதுமக்கள் வந்து கிராம சபாவில் வந்து நம்ம பண்ணலாம். இப்போ வந்து இந்த காலகட்டங்களில் வந்து ஊராட்சிகளில் ஊராட்சி மன்ற தலைவர் இல்லை, உறுப்பினர்கள் இதெல்லாம் இல்லை. அதனால் இந்த காலகட்டங்களில் ஊராட்சி செயலாளரை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வட்டார வளர்ச்சி அலுவலர், அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர், இப்படி போகலாம். ஆனால் நமக்கு முதல்ல என்ன தேவைங்கிறத நம்ம இப்போ என் வீட்டுக்கிட்ட ஒரு ரோடு ரொம்ப நாளாக போடாமல் இருக்குது, அந்த ரோடு போடணும் அப்படின்னா முதல்ல கிராம சபாவில் நம்ம வந்து எழுதணும், தீர்மானம் வைக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இந்த ஸ்க்ரீன்லேயே நான் காமிக்கிறேன். எங்கள் ஊராட்சி செயலாளர்கிட்ட சொல்லி சின்ன கழனிவாசல் ஆனந்தலி வாய்க்கால் இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. எங்கள் வீட்டுக்கு போகிற வழி அது. பேராவூர்லேருந்து போகிறதுக்கு பிரதானமாக அந்த அந்த ஆற்றுக்கரையில் போனோம்னா ரொம்ப பக்கம், கிட்டத்தட்ட 180 குடும்பங்களுக்கு மேலே அந்த தெரு வழியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஒரு தீர்மானம் வைக்க சொன்னேன். சின்ன கழனிவாசல் ஆனந்தொலி வாய்க்கால்லேருந்து முதல் கழனிவாசல் அம்பேத்கர் நகர் வரை, அம்பேத்கர் நகர் வரை வந்து இந்த ரோடு போடணும் அப்படின்னு ஒரு தீர்மானம். ரெண்டாவது, கழனிவாசல் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள 10 லிட்டர் OHD, 10,000 litre OHDயில் வந்து ஆழ்குழாய் பழுது காரணமாக புதிதாக ஆழ்குழாய் அமைக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாவது தீர்மானம். இந்த தீர்மானம் வைக்கிறது நம்மளுடைய கடமை. நீங்கள் ரெண்டு விதங்களாக பண்ணணும். இந்த தீர்மானத்தை இப்போ ஒரு தடவை வச்சுட்டேன். இதை வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு, இந்த ஊராட்சியிலேருந்து வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு வந்து இந்த காப்பியை அனுப்புவாங்க. இதை வந்து சரிபார்த்து இதை மேலே வந்து இது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போகும். இதை மாவட்ட ஆட்சியர் வந்து சரி பண்ணி சைன் பண்ணி அனுப்புவாங்க. திரும்ப இதை இந்த தீர்மானத்தை நம்ம இது சரியாக இருக்குது, இது செய்யணும் அப்படின்னு வந்து அவங்க முறைப்படி அவங்க செக் பண்ணணும். இந்த ரோட்டை செக் பண்ணி அதன் பிறகு இந்த தீர்மானத்தை ஏற்று ஒரு பண்டு நிதி ஒதுக்குவாங்க. இதுதான் நடைமுறையில் உள்ளது. ஆனால் இப்போ வந்து அது மாதிரிலாம் நடக்குதானா அது கேள்விக்குறி தான். இப்போ நம்ம இதை வச்சுட்டோம், நமக்கு நடக்கலை அப்படின்னா 30 நாள் நம்ம டைம் எடுத்துக்கணும். 30வது நாள் நம்ம வந்து நேரடியாக வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் நம்ம வந்து ஒரு மனு அனுப்பணும். இது மாதிரி என்னுடைய நடவடிக்கை இது இந்த நாங்கள் தீர்மானம் வச்சுருக்கோம். ஏன்னா இந்த தீர்மானத்தில் கிட்டத்தட்ட 250 பேருக்கு மேலே கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு அவர் கொடுத்துருக்கார். அவர் காப்பி அனுப்பியிருக்கார் பாருங்கள். 250 பேர் மேலே ஒரு ஊராட்சியில் இந்த தீர்மானம் வைக்கையில் எல்லாருமே சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். ஸோ இந்த தீர்மானம் கழனிவாசல் ஊராட்சியில் நிறைவேற்றியாச்சு. அதன் பிறகு வட்டார வளர்ச்சி அலுவலர் அதை செக் பண்ணி மாவட்ட அலுவலகத்துக்கு அனுப்பணும். அனுப்பினாரா கேள்விக்குறி தான். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதை கேட்டுட்டோம். அடுத்து நம்ம 30 நாள் கழித்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ இது எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1/11, ஆமாம் 1/11/2025 இந்த கிராம சபை நடக்குது. அந்த கிராம சபையில் நம்ம ஊராட்சி செயலாளர் எங்கள் ஊராட்சி, அதாவது கழனிவாசல் ஊராட்சியில் பண்ணியிருக்கார். இப்போ இந்த 3 தீர்மானத்திலே நான் சில விஷயங்கள் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனந்தொலி வாய்க்காலில் ஏற்கனவே கப்பி சாலை இருக்குது. இது வந்து 3 வருஷம் ஆச்சு அவங்க போட்டு. இந்த சின்ன கழனிவாசல் ஆனந்தொலி வாய்க்கால் கப்பி சாலையிலே ஒரு ஊழல் நடந்துச்சு. அது கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிருக்கு. இது விஷயம் நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக நான் சொல்கிறேன். அதே மாதிரி கழனிவாசல் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள 10,000 லிட்டர் OHD இருக்கு இல்லையா, இதோடைய போர் வந்து வெறும் 150 அடி தான் போட்டிருக்காங்க. எவ்வளோதோ 300 அடி வரை நம்ம போடலாம். ஆனால் 170 150 அடி தான் போட்டிருக்காங்க. அது அந்த 4 ஃபெயிலியர். ஆனால் அதே இடத்துல இன்னொரு நபர் சிங்கிள் பேஸ், அதாவது மினி டேங்க் இருக்கு இல்லையா, ஓஹெச்டிக்கு மினி ஓஹெச்டிக்கு ஒரு போர் போட்டாங்க. அந்த போர் தனிநபர் வேற ஒருவர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார். அந்த ஓஹெச்டி இந்த 10,000 லிட்ரு, இன்னொரு 30,000 லிட்ரு டேங்கு, இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு போர் தான் இப்போ யூஸ் ஆகிட்டுருக்கு. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஊராட்சியில் எந்த அளவு அவலமாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இது யாருக்கு சொல்ல வரேன்னா, மக்களாகிய நீங்களும் தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஊராட்சிகளையும் இது மாதிரி நடக்கும். ஒரு போரை 30,000 லிட்ரு, 10,000 லிட்ரு, ஒரு மினி ஓஹெச்டி, இது எல்லாத்துக்குமே ஒரே போரை தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ 10,000 லிட்ரு போட்டதும் போச்சு, ஒழுங்கு முறையாக அந்த போரை போடாமல் அந்த அதுவும் அபைஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த மினி டேங்க் ஒரு போர் போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த டேங்கை பணம் வாங்கிக்கிட்டு கொடுத்தாங்களா இல்லை அது எப்படிங்கிறது தெரில. ஆனால் தனிநபருக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது யாருக்கு போகிறேன்னா, பொதுமக்களை உங்களுக்கும் நம்ம தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, 30 நாள் கழித்து ஒரு மனுவை கொடுப்பேன். நான் மனு கொடுத்துட்டு இதுக்கான தீர்வு கண்டுட்டீங்களா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியை. தீர்வு காணலாம், நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம ஆர்டிஐ யூஸ் பண்ணுவோம். ஆர்டிஐ யூஸ் பண்ணாலே அவங்க பதில் கொடுத்தாகணும் இல்லைங்களா? இந்த மாதிரி மனுக்களை வந்து சரியாக பயன்படுத்தணும். இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் வந்து இதை வந்து நாங்கள் எங்களுக்கு போடலை, நீங்கள் வந்து வீடியோ போட்டுட்டால் மட்டும் அதை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஒரு கால் என் மேலேயே வழக்கு தொடுக்க கூட நிறையா ஆபத்தான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதனால் இந்த எனக்கு கால் பண்ணக்கூடிய நண்பர்கள் இதை முறையாக கிராம சபாவில் உங்களுக்கான ரோடை வந்து நீங்கள் வந்து தீர்மானம் வச்சு அந்த காப்பியை வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து 30 நாள் கழித்து 30 நாள் டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டு, அதனால் அந்த அந்த ரூல்ஸ் படி தான் நீங்கள் போகணும். 30 நாள் கழித்து ஒரு மனு கொடுங்க. மனு கொடுத்துட்டு அதை காப்பியை வச்சுக்கோங்க, ஆர்டிஐயும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மீடியாவுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கான 100% என்ன வேணுமோ நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஒரு 50-60% நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்னடா இந்த இன்னும் பாதியிலே முடிக்கிறேன்னு கேட்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள தெளிவாக இன்னமும் உங்களுக்கு புரிகிறது மாதிரி இந்த காப்பியெல்லாம் கையில் வச்சுட்டு, ஏன்னா இப்போ வந்து இன்றைக்கி 20 நாள் தான் ஆகுது, இன்னும் 10 நாள் இருக்குது டைம். ஸோ இந்த 10 நாள் கழித்து நான் கொடுக்க மனு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வீடியோவாக தர்றேன். அதில் இன்னும் புரியும் உங்களுக்கு. ஒரு ஊராட்சியில் இப்படிலாம் செய்யலாமா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எங்கள் ஊராட்சியிலலாம் பேசவே விட மாட்டாரு. ஏன்னா இந்த பெரிய தலைகள்லாம் ஒன்று கூடி பெரிய அளவில் மல்லு கட்டுவாங்க. நீங்கள் ஈஸியாக ஒரு இளைஞர்களாக இருந்தாலும் கிராம பெரியவர்களாக இருந்தாலும் நார்மல் பர்சனும் நம்ம வந்து ஒரு அரசுக்கிட்டேருந்து நிதியை பெறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.